கர்நாடகாவில் கடந்த 10 நாளாக ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டுருக்கு. கேரளாவிலேருந்தையும் அதே மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமாக வந்து ஒருத்தரை வந்து தேடிட்டு ஒரு மனுஷனை தேடுறதுக்கு வந்து அவ்வளோ ஃபோர்ஸ் வந்திருக்காங்க.
இருக்காங்க.
அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஜூலை 16ஆம் தேதி கர்நாடகாவில் shiroor, இந்த shiroor என்ற இடத்துல வந்து ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைடிங் நடக்குது. ஜூலை 16ஆம் தேதி அர்ஜுன் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இவர் வந்து பாரத் பென்ஸ் ட்ரக்கில் வந்து மரம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. கரெக்டாக 8:30க்கு தான் வந்து ஷிரூரில் வந்து இந்த லேண்ட்ஸ்லைடிங் நடக்குது. ஸோ 8:15க்கு வந்து அர்ஜுன் அந்த வழியில் போகிறாரு. இந்த ஹைவே NH 66 இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் டு பனவேலி, கோவா சைடு போகிற ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் ஹைவே. இந்த ரூட்டில் தான் வந்து ஒரு பெரிய ஒரு ரிவர் இருக்குது, கங்காவலி ரிவர். இந்த ரிவருக்கு இன்னொரு சைடில் தான் வந்து இந்த மலை இருக்குது. இந்த மலையிலேருந்து ஒரு சைடு இடிஞ்சு அங்கே பார்க் பண்ணியிருக்கிற வண்டி, அங்கே சின்ன சின்ன டீ கடைலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒன்றா அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற ரிவரில் போயிருக்கு. அங்கே பார்க் பண்ண ட்ரக்கு, அதே மாதிரி அங்கே ஒரு ராஜஸ்தானி தாபா இருந்தது, ஒரு சின்ன டீ கடை இருந்தது, ஒரு பஞ்சர் ஷாப் இருந்தது. இதில் வந்து நிறைய ஆளுங்களும் இருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து இந்த லேண்ட்ஸ்லைடிங்கில் வந்து அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. நேராக வந்து ரிவரில் தான் போகும் இது நடந்தாலும், அப்படியே அந்த பெரிய நதியில் வந்து அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அர்ஜுனும் இந்த டைமில் தான் வந்து shiroor வந்து வண்டி பார்க் பண்ணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாரா இல்லை என்ன பண்ணாருன்னு தெரியல. ஆனால் வண்டி அந்த டைமில் அங்கே தான் இருந்தது. ஸோ 16ஆம் தேதி இந்த ட்ரக்கோட ஓனர் வந்து அர்ஜுன் கால் பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து ஃபோன் எடுக்கல. இந்த நியூஸு கேள்விப்பட்டு தான் அவர் கால் பண்ணியிருக்காரு.
இல்ல.
கால் எடுக்கலனால ஜூலை 17 வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட ஃபேமிலி, அம்மா, அது மாதிரி தங்கச்சி, ஒய்ஃப்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த ரூட்டில் தான் அவர் போனார், ஆனால் ஃபோன் வந்து ரீச் ஆகலை, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேரளா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் வந்து கர்நாடகாவில் வந்து தெரியல அங்கே எத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து 7 பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வருது. ஆனால் அர்ஜுன் வந்து எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு எங்கேயுமே தெரியல. ஸோ கர்நாடகா சர்க்கார் என்ன பண்ணியிருந்தாங்க இந்த ஜூலை 17, 18ன்னா, அங்கே ரோட்டில் மண் விழுந்து கிடந்தது. அந்த அந்த மண்ணெல்லாம் வந்து சைடில் தள்ளிட்டு வண்டி போகிறதுக்காக அவங்க ஃபெசிலிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க.
வ
அதாவது அர்ஜுன் ஒருத்தர் வந்து எங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஆஸ் யூஷுவல் வந்து மண்ணை வந்து கிளியர் பண்ணிவிட்டு அந்த வண்டியெல்லாம் போகிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இது ஒரு விஷயமாகவே வந்து கர்நாடகா கவர்மெண்ட் எடுக்கல.
இருந்தாங்க.
அவங்க ஆஸ் யூஷுவல் அவங்களோட டிராஃபிக் கிளியரன்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஜூலை 19 வந்து அர்ஜுனோட ஃபேமிலி மீடியாவை வந்து பார்க்குறாங்க. நாங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் வந்து இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அவங்க எதுவுமே வந்து கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அந்த டேரெக்டாக வந்து மீடியாவை போய் இந்த நியூஸு மீடியாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து கர்நாடகா இன்க்ளூடிங் கர்நாடகா கவர்மெண்ட்டு வந்து ஓ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு ஜூலை 20க்கு வந்து 4 JCB எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க.
பார்க்குறாங்க.
ஸோ இந்த ஜூலை 20 தான் நேஷ்னல் டிஃபென்ஸ் டீம், அதே மாதிரி நேவி டீம், இவங்கெல்லாம் வந்து ரிவர்லேயும் அதே மாதிரி லேண்ட்லேயும் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க வண்டி எங்கே போயிடுச்சுன்னு சொல்லி.
சொல்லிட்டு.
அவங்க வந்து ரடார்லாம் யூஸ் பண்ணி இந்த வண்டியோட சிக்னல் எங்கேயாவது கிடைக்குதான்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரை பண்ணுறாங்க, எந்த இதுவுமே அவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல.
அடுத்த
அடுத்தது ஜூலை 21 ஆர்மியும் வர்றாங்க. அதுக்கப்புறம் கர்நாடகா சிஎம் வந்து சித்தராமையா வந்து பார்க்குறாரு. இன்சிடென்ட் வந்து ஜூலை 16 நடந்தது.
21ஆம் தேதி தான் வந்து எல்லோரும் வந்து உஷாராகிறாங்க, ஐயோ இது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு இடத்துல தான் வந்து லேண்ட்ஸ்லைடிங் நடந்தது. இதுதான் NH 66 highway. ஒரு சைடு ஃபுல்லாக பெரிய அந்த ரிவர் போயிட்டுருக்கு, இன்னொரு சைடு வந்து மலை இருக்குது, நடுவில் தான் ரோடு. சரி, பேக் டு அந்த இன்சிடென்ட். அப்போ ஜூலை 21 வந்து எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, மண்ணுக்குள்ளே வந்து லாரி கிடையாதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஜூலை 22, சரி ஒரு வேளை ரிவரில் போயிடுச்சுன்னா, நதியில் போயிருக்குமோ ஒரு வேளைன்னு சொல்லிட்டு 23ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ரிவரில் வந்து ஏதாவது சிக்னல் கிடைக்குதான்னு சொல்லிட்டு ரடார் வச்சு ட்ரை பண்ணுனாங்க. அங்கேருந்து இன்னொரு டெட் பாடி கிடைக்குது, ஒரு 65 வயசான ஒருத்தரோட டெட் பாடி அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அர்ஜுனும் அர்ஜுனோட லாரியும் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிக்னலே கிடைக்கல. ஸோ யூஸ்வலாக இந்த ப்ரொசீஜர் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அடுத்தது ஜூலை 24 கடைசியில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த நதியில் வந்து சிக்னல் கிடச்சிருக்கு. அர்ஜுனோட ட்ரக் வந்து பாரத் பென்ஸோட ட்ரக்கு. ஸோ அதிலோட ஜிபிஎஸும் ஆகிட்டு கனெக்ட் பண்ணி தான் வந்து இவங்க சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடைசியில் ஜூலை 24 வந்து இங்கே தான் வந்து இருக்குது, நதியில் தான் வந்து லாரி விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகுது. இந்த ரெஸ்கியூ நடத்துறதுக்காக பெங்களூர்லேருந்து பெரிய எஸ்கவேட்டர் வந்து எடுத்துகிட்டு வந்து நதியில இருந்த மண் வந்து தள்ளி தள்ளி ட்ரை பண்ணுறாங்க உள்ளே இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு இதெல்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவிலேருந்து நிறைய வந்து ரெஸ்கியூ டீம்லாம் இருப்பாங்க இல்லையா. இப்போ வந்து கேரளாவில் வந்து நிறைய இடத்துல லேண்ட்ஸ்லைடிங் நடக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து போய் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான மக்கள், பொதுமக்கள் வந்து இவங்கெல்லாம் வந்து எந்த போஸ்ட்லேயுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஹியூமனிட்டிக்காக அவங்க போய் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து இந்த நியூஸை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து நாங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கேரளாவிலேருந்து கிளம்பி கர்நாடகாவுக்கு இந்த இடத்துக்கு வராங்க. அவங்களும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணுமே, அட்லீஸ்ட் அவர் என்ன, அவரோட நிலைமை என்ன, அவர் இருக்காரா இல்லை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியணும் இல்லையா. ஸோ ஒரு நாடே வந்து காத்துட்ருக்கு. போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு அவங்கள அலோவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமேட்டு திருப்பியும் வந்து சண்டே ஆகுது. சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து பொதுமக்களை வந்து போலீஸ் வந்து அடிக்கிறாங்க. ஸோ நிறைய இஷ்யூ ஆகுது.
ஆகுது.
மொத்தத்தில் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த நியூஸ் தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பெரிய ஒரு ரெஸ்கியூ டீம் ஆப்ரேஷன் அங்கே நடந்துட்டுருக்கு கர்நாடகாவில். ஆனால் கேரளாவை சேர்ந்த ஒருத்தருக்காக இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் வந்து அங்கே நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸாக வந்து கடந்த 10 நாளாக இதுதான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஜூலை 25, இன்றைக்கும் வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணுறாங்க, ரடார்லாம் வச்சுட்டு சிக்னல் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. கடைசியில் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, லாரி வந்து 3 இதுவாக உடச்சிருக்கு, 3 பார்ட்டாக வந்து உடஞ்சிருக்கு. ஸோ இந்த ட்ரக்கோட கேபின் கண்டுபிடிச்சாதான் அர்ஜுன் வந்து அட்லீஸ்ட் அந்த கேபினில் வந்து ஸ்ட்ரக்காக இருக்காரா இல்லை என்னன்னு சொல்லிட்டு தெரிய முடியும். அதனால மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறாங்க இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்ம மழைங்க கர்நாடகாவில். ஸோ இன்க்ளூடிங் பெங்களூரும் வந்து செம்ம மழை தான். இந்த மழையில் வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடத்துறது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அது மட்டும்
மட்டும் இல்லை, லேண்ட்ஸ்லைடிங் அலர்ட் ஸ்டில் அங்கே இருக்குது. எப்போ வேணாலும் வந்து அந்த லேண்ட்ஸ்லைடிங் நடக்கலான்னு சொல்லிட்டு அலர்ட் வந்திருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. கடந்த 2 நாளாக வந்து யாருமே பொதுமக்கள்லாம் வந்து அங்கே உள்ளே விடலை. அர்ஜுனை தேட வந்த கேரளாவிலேருந்து வந்த பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து கேரளாவில் நடந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சிருப்போம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய இன்சிடெண்ட் இதே மாதிரி கேரளாவில் நடந்திருக்கு. போன வருஷம்லாம் வந்து பெரிய லேண்ட்ஸ்லைடிங்லாம் வந்திருக்கு. அந்த டைமில் வந்து அவங்க ஒருத்தரை கூட வந்து விட்டு வைக்கல, எல்லாருமே வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆனாங்க.
ஆனால் இது நம்ம ஸ்டேட்டில் நடக்கல, இன்னொரு ஸ்டேட்டில் நடந்திருக்கு, கர்நாடகாவில் நடந்திருக்கு. கேரளாவிலேருந்து போலீஸ் வந்து டைரெக்டாக அங்கே போய் எதுவுமே பண்ண முடியாது, கர்நாடகா கவர்மெண்ட் தான் வந்து பார்க்கணும். அவங்களோட அட்டென்ஷனுக்கு வந்து இந்த இன்சிடென்ட் வரத்துக்கே வந்து 4 நாள் மீடியாவில் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து ஐயோ நம்ம உஷாராக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து திருப்பியும் வந்து ஆரம்பித்தாங்க இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்.
ஆச்சு.
இந்த மீடியாவில் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கர்நாடகா போலீஸ் பண்ணிட்டு இருந்தது ஃபுல்லாக அங்கே வந்து மண்ணெல்லாம் வந்து கொட்டி கிடந்தது, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ரோடு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த இன்சிடென்ட் நடந்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனே வந்து அவங்க என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தா மேபி அர்ஜுன் வந்து இப்போது இருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. 10 நாளாக வந்து ஒருத்தருக்காக இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன், அதுவும் மீடியாவுக்கு தெரிஞ்சனால மட்டும்தான் வந்து நடந்துட்டுருக்கு. ஒரு வேளை வந்து இந்த விஷயம் வந்து யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல, இல்லைன்னா மீடியாவுக்கும் வந்து எதுவுமே தெரியலைன்னா இது வந்து ஒரு 10ஓடு ஒரு 11 இஷ்யூவாக வந்து மாறி இருக்கும். ஸோ நம்ம நாட்டில் வந்து எல்லாமே வந்து ஹைலைட் ஆனால் தான் வந்து பெரிய விஷயமா பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்து அப்படியே விட்டுருவாங்க. கடந்த 10 நாளாக வந்து அர்ஜுன் எங்கே இருக்கார், அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா, இல்லை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நாடே வந்து காத்துட்ருக்கு. சரி மக்களே, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் 25ஆம் தேதி ஈவினிங் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துல இருந்தும் ஆர்மியிலேருந்தும் அதே மாதிரி நேவியிலேருந்தும் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அர்ஜுன் வந்து திரும்ப வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு சொல்லிட்டு தெரியலை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே லேண்ட்ஸ்லைடிங் நடந்திருக்கு, அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஆனால் அது வெளியே தெரியவே இல்லை.
கர்நாடகா.
கர்நாடகா கவர்மெண்ட்டே வந்து பெருசாக கண்டுக்கல, சாதாரணமாக நடக்கிறதானேன்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நதிக்கரையில் வந்து நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க, ஒரு பெரிய வில்லேஜே இருக்குது. அங்கேருந்து நிறைய ஆளுகள் அதுக்கப்புறமேட்டு தான் வந்து மாற்றினாங்க. ஸோ ஃபைனலி வந்து இன்றைக்கி எண்ட் ஆஃப் the டேயில் வந்து இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் டெம்பரரி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு காலையில் திருப்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அர்ஜுன்.
அர்ஜுனுக்காக ஒரு பெரிய நாடே வந்து காத்துட்ருக்கு, அவர் திரும்ப வருவாரா இல்லை என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு வந்து அப்டேட்ஸ் பார்க்கலாம் இதை பற்றி.